பாருங்கள், தீன் இணைக்கும், பிணை பிரிக்காது, சேர்க்கும், துண்டாக்காது. பிரிவினையும் சுயநலமும் தான் பிரித்துக் கொண்டிருக்கிறது. அதை பொதுமக்களுக்கு மத்தியில் பகடைக்காயாக பயன்படுத்துகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான், இன்னல்லதீன ஃபர்ரகு தீனஹும் வ கானு ஷியஅன் லஸ்த மின்ஹும் ஃபீ ஷைஇன் இன்னமா அம்ருஹும் இலல்லாஹ். சூரத்துல் அன்ஆமுடைய வசனங்கள். நபியே நாயகமே, இந்த தீனை பிரித்து துண்டு துண்டாக்கிய மக்களுக்கும் உமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. லஸ்த மின்ஹும் ஃபீ ஷை, உங்களுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இன்னமா அம்ருஹும் இலல்லாஹ், இவர்களை குறித்த விசாரணை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் சொல்கிறான், நாம இருந்தாலும் அதுதான், நாம இருந்தாலும் அதுதான். எனது இயக்கம் தான் சிறந்தது என்ற ஒரே காரணத்தால் ஒரு சொல், ஒரு செயல், ஒரு சிந்தனை உங்களிடமிருந்து ஏற்பட்டிருந்தால் கூட அதற்கு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லுங்கள். அதற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கண்ணியத்திற்குரிய அருமை சொல், இதில் நாம் ஒன்றுபடா ஒரு சத் நம்மிடத்தில் இருக்கிற கொள்கை ஒன்று, இதில் நாம் ஒன்றுபடாவிட்டால் வேறு எதில் தான் நாம் ஒன்றுபட போகிறோம்? ஹக்கில் ஒன்றுபடாவிட்டால் என்ன ஆகும் தெரியுமா? சத்தியத்தில் ஒன்றுபடாவிட்டால் பாத்தில் ஒன்று சேர்த்து விடும், பாத்தில் ஒன்று சேர்த்து விடும், அசத்தியத்தில் ஒன்றுபட்டு விடுவார்கள் மக்கள். அல்லாஹ்வுடைய அடியார் என்ற அந்த தன்மையில் ஒன்றுபடாவிட்டால் ஷைத்தானுடைய அடியார் என்பதில் ஒன்றுபட்டு விடுவார்கள். எச்சரிக்கை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? சண்டை போடுவதை குறித்து என்ன சொன்னார்கள்? ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமோடு சண்டை போடுவதும் வாக்குவாதங்கள் ஈடுபடுவதும் நல்ல செயலாம். லா தர்ஜிஉ பாதி குஃபாரன் யல்ரிபு பாலுக்கும் பாலா ரிகாப பாலின், எனக்கு பின்னால் ஒருவரை ஒருவர் சண்டை போட்டு பிரிகின்ற காபிர்களாக நீங்கள் மாறிவிடாதீர்கள். சண்டை போடுவது என்பது குஃபருடைய செயல், குஃபருடைய செயல். கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, கருத்து வேறுபாடுகளோடு கூட நாம் நன்றாக இருக்க முடியாது. பனூ குரைலா என்ற சம்பவத்தை அடிக்கடி நாம் சொல்லுவோம். பனூ குரைலா என்ற சம்பவம் கருத்து வேறுபாடுக்கு எப்பொழுதுமே சொல்லப்படுகின்ற ஒரு சம்பவம். பனூ குரைலா என்ற இடத்திற்கு செல்லுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சுருக்கமாக சொல்வதென்றால், பனூ குரைலா என்ற இடத்திற்கு செல்லுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுக்கு கட்டளை போட்டார்கள். செல்லும் போது சொன்னார்கள், பனூ குரைலாவில் சென்று தான் அசர் தொழ வேண்டும் என்று. இது எல்லோருக்கும் தெரியும். செல்லும் வழியில் அசருடைய தொழுகை வருகிறது. பாதி நபர்கள் பாதி வழியிலே தொழுதார்கள், பாதி நபர்கள் பனூ குரைலாவுக்கு சென்று தொழுதார்கள். இப்போது இரண்டு கூட்டமாக கருத்து அங்கே வருகிறது இல்லையா? பாதி நபர்கள் பாதையில் தொழுதார்கள், பாதி நபர்கள் பனூ குரைலா என்ற யூத வம்சத்தினர் வாழுகின்ற பகுதிக்கு சென்று தொழுதார்கள். இப்போது இரண்டு கூட்டத்தினர் சண்டை போட்டார்களா? சண்டை போட்டார்களா? இருவரும் பெருமானார் எந்த நோக்கத்திற்கு அனுப்பினார் அந்த நோக்கத்தை நிறைவேற்றினார்கள். ஒன்றாக சேர்ந்து கருத்து வேறுபாடு இருந்த பின் பின்னர் பெருமானாரிடத்தில் சொன்னால், யார சொல்லலாம், இவ்வாறு இவ்வாறு ரெண்டு பேரையும் ரசூலுல்லாஹ் அனுமதித்தார்கள், ஆகுமானது என்று சொன்னார்கள். ரெண்டு பேரையும் சரி என்று சொன்னார்கள். இங்கே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது சரியா தப்பா என்பதல்ல. அந்த இரண்டு நபர்களும் ஒருவர் பாதையில் தொழுத போது கூட பாதையில் தொழுதிருக்கிறீர்கள், எனவே உங்களுக்கு எங்களுக்கும் ஒத்து வராது என்று பிரிந்தார்களா? பிரிந்தார்களா? பெருமானார் கொடுத்த அந்த ப்ராஜெக்டை சரியாக நிறைவேற்றவில்லையா?
இப்பொழுது இவ்வளவு நேரம் ஒற்றுமையை குறித்தும் எது ஒற்றுமை என்பதை குறித்து நாம் பேசிக்கொண்டே வந்தோம். இப்போது நம்முடைய சிந்தனையில் ஒரு வகையான கேள்வி எழலாம், ஒரு வகையான ஒரு கொஸ்டின் உயரலாம். அப்படி என்று சொன்னால் ஹக் எது பாத்தில் எது, சத்தியம் எது அசத்தியம் எது என்று பார்க்காமல் எல்லாவற்றிலும் ஒற்றுமையாக இருக்க வேண்டுமா? பாத்தில் என்றால் கூட அசத்தியம் என்றால் கூட அதில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களா என்றொரு கேள்வி எழலாம். நியாயமான கேள்வி அது எழுந்தால். ஆனால் இந்த கேள்விக்கு விடை தெரிய வேண்டும் என்று சொன்னால் ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அருமை சகோதரர்களே, இஸ்லாத்தில் இரண்டு பகுதி இருக்கிறது. இஸ்லாத்தில் இரண்டு பகுதிகள் இருக்கிறது. ஒன்று உசூல் என்று சொல்வார்கள், இரண்டு ஃபுரு என்று சொல்வார்கள். Basic principles, non basic principles, அடிப்படை சட்டங்கள், கிளை சட்டங்கள். அடிப்படை சட்டங்களை தான் அகீதா என்று சொல்வார். அடிப்படை, இஸ்லாத்துடைய அடிப்படைகள். கிளை சட்டங்கள், கிளை விவகாரங்கள். கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, அடிப்படை சட்டங்களில் கருத்து வேறு வர வரக்கூடாது ஒரு நாள். கிளை பிரச்சனைகளில் கருத்து வேறுபாடு வரலாம். அடிப்படை விஷயங்களில் கருத்து வேறுபாடு வந்தால் அது முஸ்லீமாகவே இருக்க முடியாது. கிளை பிரச்சனைகளில் கருத்து வேறுபாடு வந்தால் அடித்துக் கொள்ளக்கூடாது, வரும். நாம் இவ்வளவு நேரம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னது கிளை பிரச்சனைகளில். அடிப்படை பிரச்சனை என்றால் சொன்ன என்றால் என்ன? ஒரு நாள் ஐந்து வேளை தொழ வேண்டும். யாராவது நான்கு வேளை தொழுகை என்று சொல்வார்களா? நான்கு வேளை தொழுகை என்று சொல்வார்களா? சொல்ல மாட்டார். அவ்வாறு சொன்னால் அவர் முஸ்லீமாக இருக்க முடியாது. நோன்பு ரமலானில் தான், இல்ல ஷவ்வால் வைக்க வேண்டும், ஷஅபான் வைக்க வேண்டும் என்று யாராவது சொல்வார்களா? அது அடிப்படை விஷயம். ஆனால் கிளை பிரச்சனைகள் என்று சொன்னால் என்ன? பிறையை யார் பார்த்தது? இன்டர்நேஷனல் பிறையா அல்லது லோக்கல் பிறையா அல்லது மார்கண்டன் பார்த்தானா? இந்த பிரச்சனைகள், இதுதான் கிளை பிரச்சனை. இதில் ஒருவர் அடித்துக் கொண்டு சண்டை போடும் போதுதான் இங்குதான் அந்த தியாகத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும். ஆனால் கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, நாம் எதை பார்க்கிறோம்? அடிப்படை விஷயங்களை கவனிக்க மறந்து கிளை பிரச்சனைகளை நாம் கையில் எடுத்துக் கொள்கிறோம். அல்லாஹ்வுக்கு முன்னால் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு தடவை கூட சுஜூத செய்யாதவனை மறந்துவிட்டு தொழுகைக்காக வந்து நின்று தொழுகின்றவன் விரலாட்டினானா, விரலாட்டவில்லையா, தொப்பி போட்டானா என்று ஆராய்ச்சியில் ஈடுபடுகிறோம். அடப்பாவிகளா, லட்சக்கணக்கான மக்கள் ஒரு தடவை கூட தொழவில்லை, அவர்களை குறித்தல்லவா நாம் கவலைப்பட்டிருக்க வேண்டும். தொழுபவனை பள்ளிவாசலை விட்டு விரட்டுவதிலேயே நாம் கவனமாக இருக்கிறோமே. அவன் தொழுதானே, ஆட்டியோ ஆட்டாமலோ தொழுதான் அல்லவா, பிரச்சனை முடிந்தது இல்லையா? ஒரு நாள் முன்பு பிறை பார்த்து நோன்பு வைத்தானா, ஒரு நாள் பின்பு பிறை பார்த்து நோன்பு வைத்தானா என்பதில் முழு மூச்சாக ஆராய்ச்சியில் ஈடுபடுகின்ற நாம், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் நோன்பை அலட்சியம் செய்து வீதி எங்கும் சிகரெட் பிடிக்கிறார்கள், டீ குடிக்கிறார்கள், அலட்சியம் செய்து அலட்சியமாக நடக்கிறார். இவர்களை குறித்தல்லவா கவலைப்பட்டிருக்க வேண்டும். நோன்பு வைக்காத மனிதரை குறித்து கவலைப்படாமல் நோன்பு வைக்கின்ற மக்களை குறித்து கவலைப்படுகிறோம். எங்கே ஒற்றுமை?
இல்லையா? ஹிஜாப் ஒரு பெண் அணிந்திருந்தால் முகத்திரை போடுவது கூடுமா கூடாதா என்ற அந்த மயிரை பிளக்குகின்ற ஆராய்ச்சியில் ஈடுபடுகின்ற நாம் ஹிஜாபை அணியாமல் எத்தனை சகோதரிகள், இஸ்லாமிய சகோதரிகள் அந்நிய ஆடவர்களுக்கு முன்னால் தங்களுடைய அங்கங்களை தெளிவாக காட்டிச் செல்கிறார்கள். அவர்களை குறித்தல்லவா நாம் கவலைப்பட்டிருக்க வேண்டும், அவர்களை குறித்தல்லவா கவலைப்பட்டிருக்க வேண்டும் இல்லையா? கண்ணியத்திற்குரிய அருமைய சகோதரர்களே, வாழ்நாளில் ஒரு தடவை கூட அல்லாஹ்வுக்கு முன்னால் சுஜூது செய்யாத மனிதனை குறித்து கவலைப்படாத நாம் விரல் ஆட்டுபவனை குறித்தும் ஆட்டாதவனை குறித்தும் தொப்பி போடுபவனை குறித்தும் போடாதவனை குறித்தும் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோமே. கிளை விஷயங்கள் நாம் கிளவி கிளை விஷயங்களில் அந்த நான் பேசிக் பிரின்சிபலில் நாம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்ற காரணத்தால் தான் இவ்வளவு பிரச்சனைகளும். அல் குர்ஆன் உலகத்துடைய வழிகாட்டி நூல் இல்லையா? அந்த வழிகாட்டி நூல் என்று ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு மத்தியில் இந்த ஆயத்து அப்படி, அந்த ஆயத்து அப்படி, இந்த ஆயத்துக்கும் அந்த ஆயத்துக்கும் எனக்கு ஒத்துவராது என்று பிரச்சனை ஈடுபடுகிறோமே. குர்ஆனை அலட்சியம் செய்கின்ற முஸ்லிம்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? இந்த காலத்திற்கு ஒத்து வராது, குர்ஆன் எல்லாம் ஒத்து வராது என்று சொல்லுகின்ற மக்கள், அவர்களை குறித்தல்லவா நாம் கவலைப்பட்டிருக்க வேண்டும். சொன்னால் சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். முஸ்லிம்களுக்கு ரெண்டு பலம் இருக்கிறது, இருவகை பலம் இருக்கிறது. ஒன்று ஈமான், இன்னொன்று இத்திஹாத் என்று சொல்வார். ஒன்று ஈமானிய பலம். இந்த ஈமானிய பலம் மட்டும் போதாது கண்ணியத்திற்குரிய அருமை. சில சமயம் நினைக்கலாம் ஈமான் இருக்கலாம், ஈமான் இருக்கும், ஆனால் ஈமானோடு ஒற்றுமையும் சேர்ந்தால் தான் வெற்றி பெற முடியும், வெற்றி பெற முடியும். ஈமான் உண்மைதான் தேவை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் வரை ஈமானை வைத்துக் கொண்டா போர் செய்தார்கள் இல்லையா? எல்லா தயாரிப்புகளையும் செய்யவில்லையா? உஹதில் எல்லா தயாரிப்புகளையும் செய்யவில்லையா? கந்தக்கில் எல்லா ஏன் ஈமான் குறைவாக இருந்தது அவரிடத்தில்? கண்ணியத்திற்குரிய அருமைச்சோழே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தரக்துக்கும் அலல் மஹஜ்ஜத்தில் பைலா லைலுகா லைலுஹா கனஹாரிஹா, உங்களை நான் வெண்மையான பாதையில் விட்டிருக்கிறேன், அதனுடைய இரவு கூட பகலை போன்றது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இரவு கூட பகலை போன்று பிரகாசமானது. உங்களை நான் வெள்ளை பூமியில் வைத்திருக்கிறேன், விட்டு விட்டு செல்கிறேன், வெள்ளை பாதையில் விட்டு விட்டு செல்கிறேன், இரவு கூட பகலை போன்றது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். ஆனால் நாம் சண்டை போட்டு சண்டை போட்டு அந்த பகலை கூட இரவாக்கி விட்டோம், பகலை கூட இரவாக்கி விட்டோம். கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, இந்த சமூகத்துடைய ஒற்றுமைக்காக பாடுபடுவது ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமை என்பதை மறந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுக்கு இதற்கு பதில் சொல்லே தீர வேண்டும். அல்லாஹ் யாரையும் விட்டுவிட மாட்டான். அவன் ஒன்று சொல்கிறான், இவன் ஒன்று சொல்கிறான், எனவே நான் ஒதுங்கி இருக்கிறேன் என்று யாராவது நினைத்தால் அவர்களையும் அல்லாஹ் தஆலா விட மாட்டான். தீனை பின்பற்றாமல், ஒழுங்காக பின்பற்றாமல் இருப்பதற்கு சொல்லப்படக்கூடிய சாக்கு போக்குகள். ஆம், இது ஒற்றுமைக்காக நீங்கள் பாடுபட வேண்டிய தேவை இல்லையா? நிச்சயமாக இருக்கிறது. நாம் ஏற்கனவே சொன்னோம், மார்க்கம் இணைக்கும் பிரிக்காது என்று. உண்மை, மார்க்கம் இணைக்கும் ஒரு நாளும் பிரிக்காது. கருத்து வேறுபாடுகள் வரலாம், ஆனால் அந்த கருத்து வேறுபாடு கருத்து முரண்பாடுகளாகவும் பகைமையாக மாறிவிடக் கூடாது.
நாம் கிளை பிரச்சனைகள் தானே அந்த கருத்து வேறுபாடுகளை கொண்டு வருகிறோம் இல்லையா? அது நம்மிடத்தில் பகைமை தீயை மூட்டக்கூடாது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் யுத்தமே நடந்தது, சண்டை நடந்தது. வரலாற்றை படித்தால் உங்களுக்கு தெரியும். இரண்டு பேரும் சஹாபாக்கள். அலி ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ்வுடைய மருமகனார், சுவனத்தை குறித்து சுப செய்தி சொல்லப்பட்டவர். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வஹியை எழுதியவர். இருவரும் சஹாபாக்களுக்கு மத்தியில் சண்டை நடந்தது இல்லையா? அந்த சண்டை நடந்த பொழுது ரோம பேரரசன் முஆவியாவுக்கு கடிதம் எழுதுகிறான். இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று உணர்ந்து கொள்ளுங்கள். என்ன கடிதம் எழுதுகிறான்? உமக்கும் அலிக்கும் சண்டை என்று நாம் அறிந்தோம். எனவே அலியை வீழ்த்துவதற்காக உமக்கு படைபலம் தேவை என்றால் உடனடியாக எனது படையை உதவிக்கு அனுப்புவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று கூறுகிறேன். ரோம பேரரசன் கடிதம். பாருங்கள், யூதனுடைய சதிவேலையை முஆவியா என்ன செய்தார்? நாம் என்ன செய்திருப்போம்? முஆவியா என்ன செய்தார்? அனுப்புங்கள் அனுப்புங்கள், இதுதான் சந்தர்ப்பம் என்றாரா? கடிதம் எழுதினார். இது இரு சகோதரர்களுக்கு மத்தியில் இருக்கின்ற பிரச்சனை. இஸ்லாத்தின் விரோதியே ஒன்றை நன்றாக தெரிந்து கொள். முஆவியா எழுதிய கடிதம் அது. இது இரண்டு சகோதரர்களுக்கு மத்தியில் இருக்கின்ற பிரச்சனை. இந்த பிரச்சனைகளில் நீ ஈடுபட்டால், நீ தலையிடுவதாக இருந்தால் நாளையே நான் அலியோடு சென்று சமாதானம் செய்து நாங்கள் இருவரும் சேர்ந்து உனக்கு எதிராக போர் புரிவோம், போர் தொடுப்போம். இதுதான் இஸ்லாம், இதுதான் இஸ்லாம். இப்படி இருக்கிறோமா நாம்? இல்லையா? எதிரி ஒருவன் கண்ணுக்கு புலப்படுகிறான், பகிரங்க எதிரி, எதிரி இந்தியாவே தூக்கி நிறுத்தியது எதிரி என்று. இந்த நேரத்தில் நாம் என்ன செய்திருக்க வேண்டும்? என்ன செய்திருக்க வேண்டும் இல்லையா? உனக்கும் எனக்கும் இடையில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், விட்டுவிடலாம் எல்லாவற்றையும். அவனை தோற்கடிப்பதற்காக எவ்வளவு பெரிய நஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு பெரிய தியாகங்கள் வந்தாலும் தாங்கிக் கொள்ளலாம் என்ற மனோபாவம் யாருக்கு இருந்தது? இல்லை. வந்தான். கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மரணம் அடைகிறார்கள். பாருங்கள், சகோதரத்துவம் எப்படி இருந்தது. இருந்த கருத்து வேறுபாடுகளும் கருத்து மோதல்களும் என் போர் யுத்தமே நடந்ததற்கு பின்பும் சஹாபாக்கள் எப்படி நடந்திருக்கிறார்கள் பாருங்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மரணம் அடைகிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி, கலீஃபா அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னாரா? அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மரணம் அடைந்து செத்தார், முடிந்தது பிரச்சனை என்று சொன்னார். இல்லை. கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, ஷாம் தேசத்திற்கு, சிரியா நாட்டிற்கு அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய மரணத்திற்கு பின்னால் அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய நெருங்கிய மாணவராக இருந்த இப்னு தம்ரா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தாபி ஷாம் தேசத்துக்கு செல்கிறார். ஷாம் தேசத்தில் தான் முஆவியா இருக்கிறார், சிரியா. அப்போது சிரியாவுக்கு இந்த இப்னு தம்ரா சென்ற பொழுது முஆவியாவுடைய அரண்மனைக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டாய சூழல் ஏற்பட்டது. பயந்து பயந்து தான் சென்றார். ஏன் தெரியுமா? முஆவியாவுக்கும் அலிக்கும் சண்டை நடந்திருக்கிறது, நான் அலியுடைய நெருங்கிய மாணவர் என்று எல்லோருக்கும் தெரியும் என்று. அந்த நேரத்தில் முஆவியாவுடைய சபைக்கு நிர்பந்தமாக செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இப்னு தம்ராவை பார்த்து இனம் கண்டு கொண்டார். இவர் அலியுடைய மாணவர், அதிலும் நெருங்கிய மாணவர், அதிலும் கூடவே இருந்தவர் என்று வாருங்கள் என்று அழைத்தார். அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் இந்த இப்னு தம்ரா சென்றார். எப்பொழுது முஆவியாவுடைய வாள் தனது கழுத்தில் வருமோ என்ற அச்சத்தோடு சென்ற அந்த முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தை நெருங்கி நெருங்கி சென்ற பொழுது இப்னு தம்ராவை பார்த்து அந்த முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார், அலியை குறித்து எனக்கு சொல்லுங்கள், அலியை குறித்து சொல்லுங்கள் என்று, அலியை குறித்து ஏதாவது சொல்லுங்கள் என்று. என்ன சொல்வது? அலியை குறித்து சொன்னால் சொன்னால் என்ன ஆகும்? சொல்லி முடித்தால் தலை துண்டிக்கப்படும் இல்லையா? இப்னு தம்ரா கண்களை மூடினார். வருவது வரட்டும் என்று அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய சிறப்புகளை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக சொன்னார். அவர் தொழுகின்ற கியாமுல் லைல் எப்படி இருந்தது, அவருடைய நோன்பு எப்படி இருந்தது, அல்லாஹ்வை குறித்த அச்சம் எப்படி இருந்தது, நரகத்தை அவர் எவ்வாறு அஞ்சிக் கொள்வார், அவருடைய தக்வா எப்படி இருந்தது என்று சொன்னார் சொன்னார். தன்னை அறியாமல் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோட வழிந்தோட சொல்லி முடித்து எங்கே கழுத்து இன்னும் தன்னுடைய தலை இன்னும் கழுத்தில் இருக்கிறதா என்று தடவிக்கொண்டார். முடித்ததற்கு பின்பு குலுங்கி குலுங்கி அழுதார். அழுகை நிறுத்தினார். சபையில் இன்னொரு அழுகை சத்தம் வேகமாக வந்து கொண்டே இருக்கிறது. கண்களை திறந்து பார்த்தார். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குலுங்கி குலுங்கி அழுது கொண்டிருந்தார். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குலுங்கி குலுங்கி அழுது கொண்டிருந்தார். சொன்னார், கதாலிக கான அபுல் ஹசன் ரஹிமஹுல்லாஹ், ஹசன் ரலியல்லாஹு தஆலாவுடைய தந்தை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நீர் வர்ணித்ததே போன்றுதான் இருந்தார். அருமை சகோதரர், அந்த நேரத்தில் அந்த இப்னு தம்ரா இப்னு தம்ரா முஆவியாவிடத்தில் கேட்டார், சற்று தைரியம் கொண்டு, இப்போது உங்கள் நிலை எப்படி இருக்கிறது முஆவியா? அலியை பிரிந்திருக்கிறீர்களே, உங்கள் நிலை எப்பொழுது எப்படி இருக்கிறது இப்போது என்று சொன்ன பொழுது முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன சொன்னார்கள் தெரியுமா? அருமை சகோதரர்களே, முஆவியா ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், தாயின் மடியில் சொந்த பிள்ளையை கத்தி வைத்து அறுத்தால் அந்த தாய் எவ்வளவு துடிதுடிப்பாளோ அவ்வாறு நான் அலியுடைய பிரிவிற்காக வேண்டி துடிதுடிக்கிறேன் என்று சொன்னார். ஒரு தாயுடைய மடியில் சொந்த பிள்ளை அறுத்தால் அந்த தாயுடைய மனம் எப்படி வேதனைப்படும், அந்த பிரிவை நான் அலியுடைய பிரிவின் மூலம் நான் உணர்கிறேன் என்று சொன்னார். கருத்து வேறுபாடுகள் பிரிக்கவில்லை அவர்களை, கருத்து வேறுபாடுகள் துண்டாக்கவில்லை அவர்களை. சுயநலம் இருந்தால் துண்டாக்கும். கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவர்களும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவர்களும் எதிர் எதிரெதிர் திசையில் போரிட்டிருக்கிறார்கள், போர் செய்திருக்கிறார்கள் இல்லையா? ஜமல் என்ற யுத்தத்தில் சதி சூழ் சதி வலையின் மூலமாக, சதியின் மூலமாக. சரி, தல்ஹா எதிர் எதிரணியில் இருக்கிறார், அலி ரலியல்லாஹு தஆலா எதிரணியில் இருக்கிறார். ஆனால் சதிகாரர்கள் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை வஞ்சகமாக துரோகமாக கொன்று விட்டார்கள். கொன்று அந்த பழியை அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மீது போடுவதற்கு முயன்றார்கள். செய்தி கிடைத்தது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மறுநாள் இரண்டாவது நாள் யுத்தத்தின் போது என்ன செய்தார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு? எதிரில் எதிரி படையில் இருந்து தனக்கு எதிராக வாள் உயர்த்துகின்ற தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்று அறிந்த பொழுது ஓடினார்கள் எதிர் முகாம்.
ஓடினார்கள். குற்றியிரும் கொலையிருமாக இரத்த வெள்ளத்தில் கிடக்குகின்ற தல்ஹாவை, எதிரணியில் தனக்காக வாளை உயர்த்திய தல்ஹாவை வாரி அடித்தார்கள், அணைத்தார்கள். யாலை தனி மித்து கபலல் யௌம் பிஷீன் ஆமா தல்ஹா, இருபது வருடங்களுக்கு முன்னால் நான் இறந்து போயிருக்க கூடாதா? அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார். மார்பில் அணைத்துக் கொண்டு சொன்னார்கள், இருபது வருடங்களுக்கு முன்னால் நான் இறந்து போயிருக்க கூடாதா? அசீசுன் அலைய யா அபா முஹதன் அராக ஃபீ திமாஇக ஹாகதா, இப்படி இரத்த வெள்ளத்தில் உம்மை காணுகின்ற ஒரு காட்சி எனக்கு ஏற்பட்ட இழிவு தல்ஹாவே, இழிவு என்று சொன்னார். கருத்து வேறுபாடுகள் எங்கே எப்படி இருந்திருக்கிறது பாருங்கள். நாம் வெறுப்பை விதைக்கிறோம், வெறுப்பை விதைக்கிறோம். இல்லை கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, எக்கால் உயர் உறுதியாக கட்டப்பட்ட ஒரே ஒரு தூணை போன்று, சுவரை போன்று நாம் இருக்காவிட்டால் நமக்கு நஷ்டம். உள்ளத்தால் வெறுப்பை விதைக்காமல் இருந்தால். அலி ரலியல்லாஹு தஆலா கேட்டார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அவரிடத்தில் சண்டை போட்டதற்கு பின்னால் அலி ரலியல்லாஹு தஆலா அவரிடத்தில் அந்த மக்களை குறித்து கேட்டார்கள் சிலர், உங்களோடு சிலர் சண்டை போடுகிறார்களே, அவர்கள் யார்? அகுஃபாருன்ஹும், அவர்கள் என்ன காபிர்களா? இறை நிராகரிப்பார்களா? அலி ரலியல்லாஹு தஆலா என்ன சொல்லியிருக்க வேண்டும்? ஆமண்டா, ஆமண்டா. இல்லை சொன்னார்கள், லா நஊது பில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானார், அவர்கள் காபிர்கள் அல்ல, அவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள் அல்ல. பின் யார்? முனாஃபிக்கீங்களா கேட்டார்கள். நயவஞ்சகர்களா? லாலா கது ஃபர்ரு மினன் நிஃபாக், நிஃபாக் என்ற நயவஞ்சகத்தை தொட்டு விட்டு வெகு தூரம் சென்று விட்டார்கள். பின்னர் யார் அவர்கள் கேட்டார்கள். அப்படி என்றால் யார்? இஹ்வானுனா. அலி அலி ரலியல்லாஹு தஆலா கூறிய கூறிய வார்த்தை இஹ்வானுனா பகவ் அலைனா, எங்களது சகோதரர்கள் வரம்பு மீறி நடந்து கொண்டார்கள். எங்களது சகோதரர்கள் வரம்பு மீறி நடந்து கொண்டார். கண்ணியத்திற்குரிய அருமை பாருங்கள், எப்படி எப்படி இருந்திருக்கிறது அவருடைய ஒற்றுமை. ஒரு முஸ்லிமுடைய துஆ எப்படி இருக்க வேண்டும்? ஒரு முஸ்லிமுடைய துஆ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஹஷ்ரில் குறிப்பிட்டு காட்டுகிறானே, அப்படித்தான் இருக்க வேண்டும். வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம் யகூலுன ரப்பனா இக்ஃபிர் லனா வலி இஹ்வானில் லதி சபகூனா பில் ஈமான். முஸ்லிம்கள் என்ன துஆ கேட்பார் தெரியுமா? யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக, எங்களுடைய சகோதரருடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. வலா தஜல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு. ஈமான் கொண்ட எந்த சகோதரர்